இந்திய மாணவர்கள் எங்களுக்கு அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியாலாம் வேணாம், அதுக்கு பதிலா நாங்க வேற நாடுகளை சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் மற்ற நாடுகளை தேடி போய்கிட்டு இருக்கிறது இப்போ அதிகரிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில ஜெர்மனி, ரஷ்யா போன்ற நாடுகள்ல இந்தியர்கள் அதிகமாக காணப்படுறதாகவும் தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இதுக்கு முன்பாக பார்க்கும்போது இந்தியர்களுடைய ஒரு அதிகபட்ச தேர்வா இருக்கக்கூடியது அமெரிக்காவுல போய் படிக்கணும் அப்படின்றதுதான். இது வந்து 2023, 2024ல பார்க்கும்போது ஓரளவுக்கு படிப்படியா வந்து குறைஞ்சிட்டு வரதையும் பார்க்க முடியுது. இப்போது அதாவது 2025க்கு அப்புறமா மாணவர்கள் அமெரிக்காவுக்கு போறத கொஞ்சம் கொஞ்சமா தவிர்த்துக்கிட்டு இப்போ அதோடைய பர்சன்டேஜும் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அமெரிக்கா மட்டும் கிடையாது, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்ல இந்திய மாணவர்கள், இந்திய தொழிலாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது குறைஞ்சுக்கிட்டு வரதாகவும் நிறைய ரிப்போர்ட் படி நமக்கு தெரிய வருது. இந்த நிலையில தான் அடுத்தடுத்த தகவல்கள்லாம் என்ன வருது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம லாஸ்ட் டைம் பார்க்கும்போது கூட ஜெர்மனில அதிகமான இந்தியர்கள் வந்து இருக்காங்க. கிட்டத்தட்ட 50,000 பேர் வரலுமே இப்போ இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. அவங்களுடைய ஒரு ஜெர்மனில இந்தியர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து 50,000 வரலுமே வந்து இருக்காங்க அப்படின்றதையும் வந்து ஜெர்மனி தரப்புல இருந்தும் ஜெர்மனியோடைய தூதகர், இந்தியருக்கான தூதகராகவும் இருக்கக்கூடியவரும் வந்து நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்திருந்தாங்க. இந்த நிலையில தான் ஜெர்மனி மட்டும் கிடையாது, அது கூட இன்னும் 2-3 நாடுகள் இந்தியர்களுடைய தேர்வா இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதாவது ஜெர்மனி, ரஷ்யா, உஸ்பெகிஸ்தான் சொல்லக்கூடிய இந்த நாடுகள் மாணவர்களுக்கான அடுத்த கட்ட ஒரு சாய்ஸா இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்தியாவுடைய குடியேற்ற அமைப்புல இருந்து ஒரு ரிப்போர்ட் படி கிட்டத்தட்ட 2024 மட்டும் 7,60,000 மாணவர்கள் வெளிநாடுகள்ல படிக்கணும் அப்படின்றதுக்காகவும் வெளிநாடுகளை தேர்வு செஞ்ச மாணவர்களாகவும் இருக்காங்க அப்படின்றத வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இதுல வந்து அதிக முன்னணியா இருக்கக்கூடியது அமெரிக்கா அப்படின்றதும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா இந்த நாடுகள் எல்லாமே மாணவர்கள் தவிர்த்து மற்ற நாடுகள் போறாங்க அப்படின்னா அதை எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதற்காக ஒரு ஆய்வையும் நடத்தியிருக்காங்க. அந்த ஆய்வுல மட்டுமே அமெரிக்காவுல கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வந்து அமெரிக்காவுல வந்து இருக்கிறதாகவும், மேலும் இது கடந்த ஆண்டுல அதாவது 2024 இந்த ஒரு விஷயம் அப்படின்றது பார்க்க முடியுது. இதுவே 2023 பார்க்கும்போது அதை விட இதை கம்பேர் பண்ணும்போது 13% வரலுமே வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அமெரிக்காவை தேர்வு செஞ்சு அங்க போகக்கூடிய மாணவர்களுடைய பர்சன்டேஜ் அப்படின்றது குறைஞ்சிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்கா மட்டும் கிடையாது, மற்ற கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுடைய அந்த ஒரு ஹிஸ்டரி எடுக்கும்போது ஒவ்வொரு ஆண்டுகளும் பார்க்கும்போது குறைஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறதும், குறிப்பா இந்த 2024 அதிகமான ஒரு சரிவை கண்டிருக்கு. இன்னும் 2025 அறவே வந்து அமெரிக்காவுக்கு போறத மாணவர்கள் தவிர்க்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. கனடாவில 8% வரலுமே குறைஞ்சிருக்கு. ஆஸ்திரேலியாவில இன்னும் அதிகப்படியான ஒரு சரிவு இருக்கிறதும் பார்க்க முடியுது. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் அப்ப மாணவர்கள் வந்து எங்கதான் போறாங்க, அவங்களுடைய சாய்ஸ் எங்கவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான் ஜெர்மனி, ரஷ்யா, உஸ்பெகிஸ்தான் போன்ற நாடுகளை மாணவர்கள் தேடுறாங்க, அவங்களுக்கான ஒரு சாய்ஸா வந்து அறிவிக்கிறாங்க அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 2024 கிட்டத்தட்ட 30,000 மாணவர்கள் வரலுமே இதுல ஜெர்மனிக்கு போகணும் அப்படின்ற அவங்களுடைய விருப்பத்தை தெரிவிச்சதாகவும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரிப்போர்ட் எல்லாமே வந்துட்டு ஒரு ஆய்வு அடிப்படையில இப்படி ஒரு ரிப்போர்ட்டும் வந்து வெளிவந்திருக்கு. அதே மாதிரிதான் ரஷ்யாவும் அதிக மாணவர்களை ஈர்த்து கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 31,000 மாணவர்கள் வரலுமே அங்க படிக்கிறதுக்கு விருப்பம் தெரிவிச்சதாகவும் அங்க வந்து அதிகமான பேர் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய கடந்த ஒரு 2 ஆண்டுகள் ஒப்பிடும்போது இதை விட 2 மடங்கு இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க. மாணவர்கள் அதிகமான பேர் வந்து அவங்களுடைய நாட்டை தேடி வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இதுக்கேற்ற மாதிரியே ஜெர்மனி, ரஷ்யா எல்லாருமே அவங்களுடைய குடியேற்ற கொள்கைகளையும் கட்டுப்பாடுகளையும் ஒரு சில தளர்வுகளை ஏற்படுத்தி மேலும் அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் சர்வதேச மாணவர்களுக்கான ஒரு ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே சரியா பண்ணி கொடுக்கறது, அவங்கள ஈர்க்கிற விதமா நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் புரியுது. அது மட்டும் இல்லாம மாணவர்களுடைய தேர்வு இப்போ அமெரிக்காவா இருந்ததை தாண்டி இப்போ அமெரிக்கா வேண்டாம் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த நாடுகளுக்கும் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ முழுசா வந்து அமெரிக்காவை வந்து தவிர்க்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சு அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஃபேஸ் பண்ணிக்கலாம்னு நினைச்சு அங்க போகக்கூடியவங்களும் போய்கிட்டு தான் இருக்காங்க. அதை தாண்டி மாற்று வழியை தேடிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. ஏன்னா ஒரு அளவு சராசரியா இதோடைய பர்சன்டேஜ் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கிறதும் இங்க பார்க்க முடியுது. இதுல ரொம்ப குறிப்பா வந்து ஜெர்மனி, ரஷ்யா எல்லாமே பார்த்தோம். அப்போ உஸ்பெகிஸ்தான் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது 300 பேர் மட்டும்தான் இருந்தாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ 300 பேரா இருந்த இந்திய மாணவர்கள் 2024ஆம் ஆண்டுல எவ்வளவா இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்கன்னா 10,000 மாணவர்களா இப்போ உயர்ந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஓரளவுக்கு அந்த நாடுகளுடைய பர்சன்டேஜ் அப்படின்றது தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு.